கதை கேட்டுட்டே பின்னாடி ஓடுறத பாருங்கோ. எருவள்ளி குழம்பு பண்ண போகிறோம். தேங்காய் எண்ணெய் பிடிச்ச வாளுக்கு இது ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, இது ரெண்டும் சேர்ந்த அளவுக்கு கூட நீங்கள் துவரம்பருப்பு போட்டுக்கலாம். ஓகேயா? துவரம்பருப்பு, கொஞ்சம் மெந்தியம், ரொம்ப போட்டுறாதீங்க, கொஞ்சம் கசந்து போயிட போகிறது. மிளகா வத்தல், சரியா? போட்டு வறுத்துக்கோங்க. கொஞ்சம் செவக்கவே வறுத்துக்கலாம். கருவேப்பிலை போடுறதுனால இதிலே போட்டுக்கோங்க. மெயினாக இது தேங்காய் எண்ணெயில் பண்ண வேண்டிய டிஷ். ஓகேயா? என்ன தான் போடணுமோ அதை புளி ஜலத்தில் கொதிக்க விடுங்க. எனக்கு தான் பெருசாக எதுவும் இல்லாததுனால நான் சுண்டக்காய் வத்தல் போட்டுட்டேன். சூப்பராக இருக்கும். சுண்டக்காய் வத்தலை கொஞ்சம் கருக்கினா தான் நல்லா இருக்கும். அப்படி பச்சையாக போட்டால் அதனோட கசப்பு தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் டார்க்காக எடுத்துட்டேன். நீங்களும் பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும். பண்ணி அது புளி ஜலத்தில் கொதிக்கட்டும். என்ன சொன்னேன்? கொஞ்சம் கடலைப்பருப்பு, தேங்காய் வச்சுக்கோங்க. கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, தேங்காய், மெந்தியம், மிளகா வத்தல், உப்பு. ஓகேயா? வறுத்து அரைச்சி இந்த பொடி இதில் போட்டு மஞ்சப்பொடி, பெருங்காயம், ஓகேயா, போட்டு கொதிக்கட்டும். புளி நல்லா கொதிச்சிருத்து பச்சை வாசனை போகணுங்கிறது தான் இது. இது ஒரு மலையாள பேஸ்டு குழம்பு. எங்கள் பாட்டி இதை மலையாள மோர் குழம்புன்னு சொல்லுவாள். எங்கள் ஆற்றுல எருவள்ளி குழம்பும்போ. எங்கள் அம்மா தான், என் பிள்ளை சொன்னால், அம்மா மண்டையை போட்டு உடச்சிக்காத, இரு புளி குழம்பு. ஸோ இதுவும் புளிப்பு, அதுவும் புளிப்பு. பாருங்க, அந்த புளி ஜலம் நல்லா கொதித்த உடனே இந்த மோரில் கலந்த மோர், ஓகேயா, அந்த வறுத்த பொடியில் மோரில் கலந்து இந்த புளி ஜலத்தில் வச்சு அந்த மோர் குழம்புக்கெல்லாம் நம்ம பண்ணுவோம் இல்லையா, லேசாக பொங்கி வந்தோடனே அணைச்சிருவோம் இல்லையா, அந்த மாதிரி அடைச்சிருங்கோ, போரும், வேறு எதுவுமே கிடையாது. இரு புளி குழம்புமா, மண்டையை போட்டு குடச்சிக்காத அப்படின்னா இரு புளி குழம்பு, சரியா? அதே தேங்காய் எண்ணெயில் கடுகை வெடிக்க விட்டுட்டு உள்ளே போட்டுருங்கோ. நிஜமாகவே சூப்பராக இருக்கும். இதை சேவைக்கு தொட்டுக்கிறதுக்கெல்லாம் பண்ணுவா. See you soon, bye.